முத்து வீட்டுக்கு வந்ததும் அண்ணாமலை கிட்ட மீனா ஏன் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா அந்த உண்மையை அப்படின்ட்டு முத்து சொல்கிறாங்க. உடனே அவங்க மீனாக்கும் திடுக்குன்னு இருக்குது, ரோகிணிக்கும் திடுக்குன்னு இருக்குது, உண்மையை முத்து கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, மீனா நீ ஏன் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நான் சொல்லவா நான் சொல்லவா இல்லாட்டி நீ ஏன் சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாங்க. உடனே மீனா இருந்துட்டு நானே சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நான் உங்ககிட்ட இந்த உண்மையை மறைச்சது தப்பு தாங்க, அதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. என்ன உண்மையை மறைச்சிட்ட, அதுக்காக எதுக்கு மீனா மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன்? முத்து இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க இது பெரிய விஷயம் தான், நான் உங்ககிட்ட மறைச்சிருக்க கூடாது, இதை மனசுக்குள்ள போட்டுட்டு தான் நான் இப்படிலாம் புழுங்கிக்கிட்டு இருக்கேன், இந்த உண்மை இனிமேல் நான் மறைக்க மாட்டேன், நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். கிறிஷோட அம்மா வேற யாரும் இல்லைங்க, ரோகிணி தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அங்கே முத்துக்கு ஷாக் ஆகுது. இந்த உண்மையை ஏன் மீனா எங்ககிட்ட இருந்து மறைச்சேன், உனக்கு ஊரில் இருக்கும்போதே தெரிஞ்சிருக்கு, அப்படி இருக்கும்போது எதுக்காக மறைச்ச, நீ மறைச்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா மேலே செம கோபமாக இருக்கிறாங்க. இந்த பார்லரம்மா தில்லாலங்கடி வேலைலாம் பண்ண இருக்கு, அதெல்லாம் நீ அதோட அதுக்கு உடந்தையா இருந்து மறைச்சிருக்க, அப்போனா நீ அந்த அந்த பார்லரம்மாக்கு மேலே நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை முத்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கோவமா இருந்துட்டு என் கூட பேசாத மீனா இனிமேல் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு என்கிட்ட பேசாம மட்டும் இருந்துடாதீங்க இருந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே முத்து என்னாச்சு மீனா, எதுக்காக இப்படி கத்துற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஓ அத்தனை கனவா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு தெரிய வருது. உடனே முத்து இருந்துட்டு நீ ஊரில் அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க சொன்னதுல இருந்தானே இப்படியெல்லாம் இருக்கிற, ஏன் மீனா அவங்க தான் மனநிலை பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னாங்கல்ல, அப்படி இருக்கும்போது அதை எதுக்கு மனசுல போட்டு புழுங்கிக்கிட்டு இருக்க, இனிமேலும் அதை பத்தி நினைச்சு இப்படி வருத்தப்பட்டுட்டே இருக்காத மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்னாச்சு மீனா, எதுக்காக அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட கேட்குறாங்க. உடனே அண்ணாமலையும் அண்ணம்மா அழாதம்மா, அந்த பைத்தியம் மாதிரி இருக்கிறவன் ஏதோ சொல்லிட்டான்னு சொல்லிட்டு இப்படிலாம் நீ பண்றது நல்ல இல்லைம்மா, உன் மனசை போட்டு குழப்பிக்கிடாதம்மா, அப்படி எதுவும் நடக்காது, அதான் ஊரை விட்டு போகணும் தானே சொன்னா, நீ தான் ஊரை விட்டு வந்துட்டல, அப்புறம் எதுக்குமா அதை பத்தியே நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா இருந்துட்டு ஆமாம் மாமா இனிமேல் அதை பத்தி நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.